கண்டா பண்டது அப்ப தான திரும்பி பொருந்த வரும் மதி ஒரு ரெண்டு தெக்கு பாக மூணாத்து தெக்கி ரூபா நம்ம வடவினா கண்ணு போய் தெக்கப்படையா அறில தடக்கும் அறியாண்டது குருட்டடவை என்ன கொண்டு அறியோன்னு அறியும் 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 நம்ம ஈஸ்வரனை பார்த்திட்டு ஒரு கொலவண்டு வச்சி വെച്ചിട്ടില്ലേ അത് കെട്ടാലോ അവിടെ അവിടെ എന്തായി എന്തായി ഈ കടന്നാലോ അപ്പോ ഇപ്പൊ ചോദിക്ക അപ്പായ അപ്പായ അപ്പായല്ല നമ്മുടെ നാഗേഷിന്റെ അപ്പം കുപ്പായി ഇത് പെണ്ണു മണ്ണപ്പോന്നെ ഓ அோ நேரந்தூடி பிடிச்ச தண்ணு கழிப்பூடி ஆரக்கூட கொட்டண்ணா நீட்டும் கடக்கணும் கொட்டண்ணா ஓ ഒന്നേ പറയുമ്പോ ഒരു കരിലും മടക്കി രണ്ടേ പറയുമ്പോ രണ്ടും തോട്ടും പള്ളി മൂന്നേ പറയുമ്പോഴിലേക്ക് പുഴം പള്ളിക്ക് ഉണ്ടാക്കാം അതെ തൊട്ടു തൊട്ട് മഹാപാവി നല്ല കോലമാകൂ നിങ്ങള് ബാക്കി പിടിച്ചോ പിടിച്ചോ പറഞ്ഞോളൂ

வேக்குண்டா என்ன வந்து வெட்டி அத வந்து தீரிமணி வெந்து வெச்சனா சோறு வெச்சு ஆ திருங்குல்லா திருங்கன்றோ ஆ பிடிச்சு வருது பிடிச்சு வருதுங்களே கை நோக்காம வருது வெந்து பிடிச்சு வருது நான் கை நோக்குندي ஆக்க போட்டுட்டு என்ன கண்டுமணி அச்சோ அத அப்ப எந்த வாசி அடு ஆறு வாசியா அடு நானாயோ வெنده பந்தியோ என்னாயிற்று ஓட்ட பந்த இந்ததெல்லாம் வந்ததாம் நீ எவ போ தளனை கூட்டும் அங்கே ஆன அப்பனேயும் ഞാൻ വിളിക്കാനും എന്റെ അപ്പനെന്തിനാ എങ്ങനെ വരുവോ ആ കൊറോണ വന്ന പോലെ അത് വരുവെന്ന് കൊണ്ട് ഒറ്റ പേരെ വന്ന പൈനാലും അതെല്ലാം പോകുവ அம்மாய அம்மா ஒற்றே இவரு ரெண்டு பேராணோ அல்ல புதுசான അല്ലേ ഇവര് വീഗാലാൻഡ് മലമ്പുഴ ടൂർ പോകും അമ്മയമ്മ ഒറ്റയ്ക്കല്ലേ എന്റെ അപ്പനും ഒറ്റയ്ക്കല്ലേ അല്ലേ അല്ലേ എനിക്കൊരു സംശയം അതെ അപ്പൊ നിന്റെ അപ്പന് ജോഡി ചേർത്തി വെക്കാൻ അവര് എങ്ങനെ കടലയും മുട്ടയൊക്കെ പഠിച്ചുകൊണ്ടിരിക്കൂല്ലേ അതാണ് ഞാനും പറഞ്ഞത് അപ്പന് തമ്പ്രെട്ടൻ മേടിച്ചു കൊടുക്കണം വീട്ടിൽ പോട്ടെ അപ്പന് எவா வந்துட்டு என்ன கண்டுமணி அச்சா நேரம் போன கூட்டிட்டு போக விசாரிச்சா என்னையோட ஆரம்பிச்சா கூட்டிட்டு கெட்டி கொடுத்துடா அது எங்கே அதான் நல்லா Thank <smart noise> you. அவன் வந்தானே சாயை மாயன் மண்ணு இருந்து எல்லாம் அது வாய் தான் மாய தான் என்ன ஒரு தறி நமக்கு வாய் தான் वगा करम चले गई परेंगे

തൊഴിലെന്താ അതല്ല ഞാനും അത് തന്നെ ആലോചിച്ചത് ഇപ്പൊ ഒരു ഭക്ഷണം പറഞ്ഞില്ല കൈ നോക്കണം ഞങ്ങള് പറഞ്ഞിട്ട് എനിക്കും ഭക്ഷണം ഉണ്ടോ എനിക്കറിയാണ്ടോ എനിക്കറിയാം അങ്ങനത്തെ പറയാൻ തരുന്നേ എനിക്കങ്ങനെ പറയുന്നു ഞാൻ തരും കൈ പറഞ്ഞ കണ്ണൊക്കെ മറക്കണോ அது எஸ்மோண்டு ஞானி களி கேஞ்சிட்டு வச்சது எங்கால செங்காதி அவன் பொங்களை ാണ് പണി കള്ള ആണ് പണി ഞാൻ ഒരു ദിവസം ഇന്ന് വൈകുന്നേരം എനിക്ക് നേരമ്പ വഴിയാണെന്നു അതെ നേരമ്പുളത്തിൽ വരുന്ന വഴി ശിവനാണെങ്കിലോ പനകാരണ സമയവും കട വഴി എത്തിയ പകുതി എത്തിച്ചു അപ്പോഴാണ് എന്റെ വരവ് ഞാൻ ചോദിച്ചു രണ്ടാണ്ടാ ചോ നമ്മടെ പൊങ്ങ കുട്ടിയൊക്കെ കല്യാണം പറച്ചു ഞാൻ ഒരു വാക്കേ ചോദിച്ചോളൂ നീ എന്ത് കൊടുക്കണടാ ചോയിച്ചു ഞാനത് മാത്രമേ ചോദിച്ചോളൂ പൊന്നോട്ടാ ഞാൻ ചോദിച്ചോളൂ അവിടെ ഞാൻ അവിടെ ചോയിച്ചു ചോയിച്ചിട്ട് ആ ഭാവി എന്ത് കാണിച്ചു

அப்பவே எதுக்கு இல்ல அய்யோ நான் வந்து பண்ற அருவளை சமைக்கறேன் இல்ல வந்து வாங்க பக்க நல்லா குடி சோறுனும் நோகா சோறுன்னு நாக்கட அய்யா நீ கை கழுவறதா கை முக்கி தரேன் 10 நிமிஷம் கை கழுவறதா ஆமாம் இல்ல இந்த பொண்ணு அப்பள திருதியா இந்த வந்துயா அய்யா இரே பார்த்தானால சமைக்கறதுல அத கொடுங்க நீங்க பாக்க அய்யால தரேன் 10 நிமிஷம் கழிச்சு நான் வரேன் 10 நிமிஷமே அய்யால தரேன் இந்த பையாலானே ஒரு நாள் பொறு கழிக்கும் ஒரு நாள் பொறு നിങ്ങളുടെ നോക്കണ്ടത് അതാണ് ഇപ്പൊ നല്ല കാര്യമാണ് അടുത്ത പോലെ പൊങ്കല് പേര് അത്ര നേരം നിന്നെന്തായാലും നോക്കണ്ട ും കടപ്പും കടഞ്ഞ രണ്ടുപേരൊക്കെ പറഞ്ഞാ കൈ കെട്ടിത് കൊണ്ട് തരുന്നേ அண்ணன் வந்துருனே ஐ கிடிوني தள்ளி என்ன அண்ணன் மூதுவுல பரையமே ஒரு அம்மன காது வரானு அம்மன தானோ அப்பன தானோ அ அம்மாங்க பாருங்க அப்பன தானோ பேடி நீங்க கறி தொறக்கறதுக்கு அத்தைக்கு மரியாதை இல்ல இல்ல ஒண்ணு இல்ல பை இல்ல பை இல்ல என்ன நடந்து கங்கட்ட காக்கது பை என்ன நாமக்கள்ள வத்து வெத்து பெரிய இருக்கு அதனால கொடி பாலய பந்து கொடி பாலய வெச்ச சூளையில இருந்தா சேரு இல்ல நேரமாடா <laughs> <laughs> நமக்கு ரெண்டு பேருக்கு எல்லாரும் மறந்தவரை பஸ் இச்சா பற்றலா அது ஆட்டி என்ன வந்து நோக்கி அது கைல நோக்கல அது அப்படி இல்ல எந்த അത്രയ്ക്കൊന്നും വായിട്ടില്ല അത് അതിന്റെ വായി കേൾക്കുമ്പോഴാണ് എനിക്ക് ഭക്ഷണം அப்படி இருக்குமோ இங்க வந்து வர மாட்டேங்கிற வந்து வந்துங்க அங்கயா காடி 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 அத பரைல அந்த தோதி எடுத்துட்டீங்களா ஆ ஆ இங்க வர இல்ல வந்துடக்கு இல்ல வரதுக்கு மாடா பண்ணீங்க வீக்கே வேண்டாம் ஆமா